நித்திய ஆயுசு மாத்திரமில்லை, நித்திய ஆசீர்வாதங்களை கொடுத்து அவருடைய கர்த்தருடைய சமூகத்தினாலே அவரை நாம் பூரிப்பாக்கி மகிழ்ச்சியாக்குகிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு அவருடைய வல்லமையை மனமகிழ்ச்சியோடு கூட கொண்டாட வேண்டும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நீங்கள் இன்னைக்கு மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், களி கூற வேண்டும். எப்படி பிரதர் அப்படின்னு கேட்குறீங்களா? கர்த்தருடைய வல்லமையிலே மனமகிழ்ச்சியாகவும் கர்த்தருடைய ரட்சிப்பிலே களி கூர்ந்தும் இருக்கும்படி ராஜாவாகிய தாவீது ராஜா 21வது சங்கீதத்திலே பாடுகிறார். முதலாவது வசனத்திலே பார்க்கிறோம், கர்த்தாவே உம்முடைய வல்லமையிலே ராஜா மகிழ்ச்சியாயிருக்கிறார், உம்முடைய ரட்சிப்பிலே எவ்வளவாய் களி கூறுகிறார். ஏன் தாவீது ராஜா திடீரென்று இவ்வளவு மகிழ்ச்சியும் இவ்வளவு களி கூறுதலும் இருக்கிறது அவருடைய வாழ்க்கையிலே என்று பார்க்கும் பொழுது, ஏன் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும் என்று பார்க்கும் பொழுது பிரியமானவர்களே, ரெண்டாவது வசனத்தில் சொல்கிறாரு, அவருடைய மன விருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்தருளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர். நாம் ஜெபிச்சோம், ஆண்டவரே மன விருப்பத்தின்படி எனக்கு தாங்கன்னு. ஆனால் கடவுள் அவருடைய மன விருப்பத்தின்படி உங்களுக்கு கொடுத்திருக்கிறார், கொடுக்கிறார். விசுவாச கண்களோடு நாம் thank you Lord என்று சொல்ல அழைக்கப்பட்டிருக்கின்றோம். உங்களுடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாமல் இருக்கின்றார். ஆகவே நான் விசுவாசத்திலே கர்த்தருடைய வல்லமையிலே மனமகிழ்ச்சியாயிருப்பேன். உத்தம ஆசீர்வாதங்களை நமக்கு தருகிறாராம். அவர் சிரசின் மீது பொற்கிரீடம் வைக்கிறாராம். உம்மிடத்தில், நான்காவது வசனத்தை பாருங்க, அவர் உம்மிடத்தில் ஆயுசை கேட்டார், நீர் அவருக்கு என்றென்றைக்கும் உள்ள தீர்க்க ஆயுசை அளித்திருக்கிறீர். இந்த சங்கீதம் மேசியாவை குறித்த ஒரு தீர்க்க தரிசன சங்கீதமாக இருந்தாலும் தாவீது ராஜா அங்கே பாடுகின்ற பொழுது, ஆண்டவரே நான் ஆயுசை கேட்டேன், ஆனால் எனக்கு நீங்கள் நித்திய ஜீவனை கொடுத்துருக்கீங்களே. உங்களுக்கு ஆயுசை மாத்திரம் கொடுக்கல பிரியமானவர்களே, எனக்கும் ஆண்டவர் ஆயுசை மாத்திரம் கொடுக்கல. நிச்சயமாக நாம் கண் மூடும் பொழுது, நித்திரை அடையும் பொழுது அவருடைய மார்பிலே நித்திய நித்தியமாய் போய் சேர்ந்து கொள்ள ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்ட நாம். ஆகவே நாம் அவருடைய வல்லமையினாலும் அவருடைய மகத்துவத்தினாலும் ரட்சிப்பினாலும் நாம் மகிழ்ச்சியோடும் களி கூர்ந்திருக்கவும் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். ஐந்தாவது வசனத்திலே உமது ரட்சிப்பினால் அவர் மகிமை பெரிதாயிருக்கிறது, மேன்மையும் மகத்துவமும் அவர்களுக்கு அருளினீர். ஆறாவது வசனத்திலே அவரை நித்திய ஆசீர்வாதங்களுக்குள்ளவராக்குகிறீர், அவரை உம்முடைய சமூகத்தின் மகிழ்ச்சியினால் பூரிப்பாக்குகிறீர் என்று சொல்லி பாருங்க. நித்திய ஆயுசு மாத்திரமில்லை, நித்திய ஆசீர்வாதங்களை கொடுத்து அவருடைய கர்த்தருடைய சமூகத்தினாலே அவரை நாம் பூரிப்பாக்கி மகிழ்ச்சியாக்குகிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு அவருடைய வல்லமையை மனமகிழ்ச்சியோடு கூட கொண்டாட வேண்டும். ரட்சிப்பினாலே நாம் களி கூர்ந்து இருக்க வேண்டும். ஒன்று, நாங்கள் கேட்ட ஆயுசை கேட்ட ஆண்டவரே, நீங்கள் நித்திய ஜீவனை கொடுத்தீங்க. எங்கள் மன விருப்பத்தின்படி அல்ல, உங்கள் மன விருப்பத்தின்படி நித்திய நித்தியமான ஆசீர்வாதத்தை கொடுத்தீங்க. அதுக்கு பிறகு நித்திய பிரசன்னம், ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மோடு கூட இருக்கிறதுனால இப்போ நாம் கொஞ்சம் நல்லா வாழ்ந்துரும்னு வைங்களேன். ஏதாவது நம்ம வீட்டில் நல்லது நடக்குதுன்னா உடனே வன் கண்கள், அது மாத்திரமல்ல பொல்லாங்கனையும் அம்புகளெல்லாம் வரும். நமக்கு எதிராக ஒரு கூட்டம் புறப்பட்டு பின்னாடி பேச ஆரம்பிப்பாங்க. அப்படி இருந்தால் ஏன் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும் தெரியுமா? கவலைப்படாதீங்க, உங்களுக்காக ஒருத்தர் யுத்தம் பண்ணி கொண்டு இருக்கிறார். அவர் என்ன செய்கிறார் பாருங்க. 11வது வசனம் 12வது வசனத்திலே, அவர்கள் உமக்கு விரோதமாய் பொல்லாங்கு நினைத்தார்கள், தீவினையை எத்தனம் பண்ணினார்கள், ஒன்றும் வாய்க்காமல் போயிற்று. அவர்களை இலக்காக வைத்து உம்முடைய அம்புகளை நாணேற்றி அவர்கள் முகத்திற்கு நேராக விடுகிறீர். பாருங்க, அவங்க செய்கிற திட்டமெல்லாம் வாய்க்காமல் போகும். உங்கள் எதிராளியின் கூட்டத்தின் திட்டங்கள் வாய்க்காமல் போகும். அவங்க அம்பு விடலாம், அப்படியே திருப்பி அவங்களுக்கு நேராக விடுகின்ற ஆண்டவர். ஆயுசை கேட்டோம், நித்திய ஆயுசை கொடுத்திருக்கிறார். ஆசீர்வாதங்களை கேட்டோம், மன விருப்பத்தின்படி, நம்முடைய மன விருப்பத்தின்படி மாத்திரமல்ல, அவருடைய சுத்தத்தின்படி மன விருப்பத்தின்படி நித்திய ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, நித்திய பிரசன்னம் நம்மோடு கூட இருக்கிறபடினாலே நமக்கு எதிராக எழும்புகிற கூட்டங்களின் அவர்களுடைய எண்ணங்கள் வாய்க்காமல் போகும். அம்புகள் திரும்ப நேர அவங்க இடத்துக்கே திரும்ப போகும். அப்போ நாம் கர்த்தருடைய வல்லமையிலே மகிழ்ச்சியாய் இருக்கவும் ரட்சிப்பிலே களி கூர்ந்திருக்கவும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி நன்றியுள்ள இருதயத்தோடு ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, விசுவாச கண்களிலே பார்க்கிறோம், இதையெல்லாம் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். ஆயுசை கேட்டோம், தீர்க்காயுசை கொடுத்து நித்திய நித்தியமாய் உம்மோடு கூட தங்கியிருக்க ஆண்டவரே எங்களுக்கு வழி செய்திருக்கிறீர். ஆசீர்வாதங்களை கேட்டோம், எங்கள் மன விருப்பத்தின்படி அல்ல, உம்முடைய மன விருப்பத்தின்படி எங்கள் விண்ணப்பத்தை தள்ளிவிடாமல் நீர் எங்களுக்கு நித்திய ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறீங்க. பரிபூர்ணமான வாழ்க்கையை கொடுத்திருக்கீங்க. நன்றி. பொற்கிரீடத்தை எங்கள் தலையின் மீது ஆண்டவரே சூட்டி வைத்திருக்கிறீங்க. எங்களுக்கு எதிராக எத்தனம் பண்ணினவர்களுக்கு கர்த்தாவே அந்த காரியங்கள் வாய்க்காமல் போக அந்த அம்புகள் அவர்களுக்கு நேராக திருப்பி விட்டீரே. ஆண்டவரே, உம்முடைய வல்லமையை நாங்கள் மகிழ்ச்சியோடு கூட களி கூர்ந்து என்றென்றைக்கும் பாட கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.